ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அடுப்பில் கோலம் போடலை, ஏன்னா இன்னைக்கு அமாவாசை. நான் எப்பயுமே அடுப்பில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு இருப்பேன். அமாவாசை, அதனால கோலம் போடல. முன்னோர்கள் படையல் வந்து எல்லாருக்கும் இருக்காது, சில பேருக்கு தான் இருக்கும். Hi, like, good morning David. எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கிறியா? என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன ஏதோ ஒரு சிம்பிள் வருது. பேர் மாத்திட்டியா? ஐடி பேரு? How are you sister? You are welcome. What's cooking sister? ஏதோ ஒரு சமையல் தினமும் நடக்குது நம்ம கிச்சனில். <laughs> அமாவாசை இன்னைக்கு என்ன சாம்பார் பொரியல், அவ்வளோதான்.
ஹாய் விக்னேஷ், எப்படி இருக்க விக்னேஷ்? அன்பு மகனே, எப்படி இருக்க? ரொம்ப நாளா காணோம். என்னன்னு தெரியல, என்னோட உறவுகள் எல்லாமே காணாம போயிட்டாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க நல்லா இருந்தா அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும், நலமோட இருக்கணும். கடவுள் அருள் என்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் விஷ் பண்றேன். போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போதை ஏதும் இல்லையே. போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போதை ஏதும் இல்லையே. Good morning, may this day be happy one. Thank you so much Shankar உறவே. வாங்க. நேற்று அன்னைக்கு போட்ட அன்னைக்கு கூட நீங்கள் வரல, யாருமே வரலன்னு நினைக்கிறேன். அதனால லைவ் டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். ஃபோர்த்து லைக் போட்டாச்சு. சங்கர் உறவே ரொம்ப நன்றி. இருக்கே அம்மா, இருக்க அம்மா. இது ஏதோ எனக்கு ஒரு சிம்பிள் மாதிரி வருது. ஏன் அப்படி சிம்பிள் வருது எனக்கு தெரியலையே. ஹாய் சுதா, வாங்க. அஃபிஷியல் நயன் டே, நயனா, நயன்ஸ் டே அஃபிஷியலா? உங்க பெயர் என்ன பதிவிடுங்க. உங்களோட நேமுக்கு முன்னாடி ஒரு சிம்பிள் இருக்கு, அது ஏன் வருது சொல்லுங்க பாப்போம். எனக்கு தெரியல. ஏன் சேட் ஃபீல் விக்னேஷ்? ஏன் சேடா இருக்கிற? What's the special today? Today is அமாவாசை, முன்னோர்களுக்கான படையல். அவங்களுக்கு நம்ம படையல் வச்சு அவங்க கிட்ட நம்ம ப்ரே பண்ணிக்கிறோம். அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். அமாவாசை அன்னைக்கு நாங்கள் வாசல்ல கோலம் போட மாட்டோம், அடுப்புலையும் எதுலேயும் கோலம் போட மாட்டோம். கோலம் போட்டால் பெரியவங்களாம் வர மாட்டாங்கன்னு ஐதீகமா. மஞ்சள் வாசல்ல கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
I can't trust anyone mom. என்னாச்சு என்னாச்சு சொல்லு விக்னேஷ். நீ ரொம்ப நாளாக காணான்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏதோ சம்திங் என்கிட்ட சொல்லு, ஷேர் பண்ண அம்மா கிட்ட. தினேஷ் எங்கடா போயிட்ட தம்பி? Something is burning in the oven. ஆமாம், திடீர்னு எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, வெடிக்க போகுது. ரொம்ப வந்து காதை மட்டும் புடிக்காதீங்க. கீழே எதனா டேபிள் இருந்தால் படுத்துக்கோங்க, வெடிக்க போகுது. எங்கே போன தினேஷ்? ரொம்ப நாளாக காணோம். ஜாபுக்கு போயிட்டியா? மிஸ் you so much பா. விக்னேஷ் கண்ணா என்னாச்சு சொல்லு, அம்மா கிட்ட ஷேர் பண்ணு. Shankar, Malayanur is not place to go today. மலையனூருக்கு நீங்கள் போகலையா? எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. மலையனூருக்கு வந்து சிறப்பான நாள் சொல்லுவாங்க அமாவாசைக்கெலாம். Sister I miss you. டேய் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணடா. தினமும் நாங்கள் வந்து லைவ்ல கேட்டுகிட்டே இருப்போம், தினேஷுக்கு என்னாச்சு, ஏன் வரல? டேவிட்டுமே வந்து நீ இல்லாமல் அவனுக்கும் போர் அடிச்சுது, அவனும் வரமாட்டேங்கிறான் அவ்வளவா. வந்து சும்மா ஹாய் சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடுறான். என்னாச்சு? நான் சமைக்கிறது என்னன்னெலாம் சொல்கிறேன். என்னாச்சு, ஏன் வரல சொல்லு. ஜாபுக்கு போயிட்டியா, பிஸி ஆயிட்டியா சொல்லு. விக்னேஷ் கண்ணா அப்படியும் உன்னை பற்றி சொல்லு, என்னாச்சுன்னு சொல்லு. எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, எதையுமே வந்து நம்பக்கூடாது. உண்மைதான் அது. நம்பிக்கை வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. பக்குவமாக தான் நடந்துக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. சமூக வலைத்தளம்ன்றது வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத இடம். ஏன் நேச்சுரலான நம்ம இருக்கிற இடத்துலயே எல்லாரையும் உண்மை நம்பிடக்கூடாது. விக்னேஷ், உனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. படிக்கிற பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். அது முன்னாடிலாம் எப்படியோ, இப்போ எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியாது. முழுசா யாரையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது இந்த காலத்துல. ஏன்னா நம்ம ஒரு நாள் பேசுறதுனால இவங்கெல்லாம் வந்து கரெக்டா என்னன்னு நம்ம யாரையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. No matter you love you leave me mom. Who you love. ஆமாம், அது உண்மைதான். நம்ம யார் நம்ம நேசிக்கிறோமோ அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போவாங்க. ஆனால் வந்து அது அவங்களோட அதாவது எப்படி சொல்கிறது, அவங்களோட அன்பு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபீல் பண்ணணும். அவங்க விட்டுட்டு போகிறாங்கன்னா அவங்க அன்புக்காக நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இதை வந்து மைண்டில் வச்சுக்கோ. What can I say, I am future prime minister. என்னப்பா எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேசுகிறீங்க, தமிழ் வரல. எனக்கு எதனா செட்டிங்ஸ் மாறிடுச்சா?
நான் வேற இங்கிலீஷ் வேற எனக்கு படிக்க தெரியாது. எல்லாமே இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி இருக்கே. எனக்கு ஏதாச்சும் செட்டிங்ஸ் மாறிடுச்சோ? நீங்க எல்லாம் தமிழ்ல தான் டைப் பண்றீங்களா? What can I say? I'm future prime minister. நான் என்ன பண்றது? நான் என் வருங்காலத்துல வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்க போறேன். அதனால நான் பிஸியா இருக்கிறேன் தினேஷ் சொல்றான். சரி, இந்த விஷயம் எனக்கு சொல்லுங்க. நீங்க எல்லாரும் எனக்கு தமிழ்ல டைப் பண்றீங்களா இல்லையா? எனக்கு இங்கிலீஷ்லயே வருதே. என்னோட செட்டிங்ஸ் எதனா சேஞ்ச் ஆயிருக்கா? எனக்கு வந்து சிம்பிளான இங்கிலீஷ் தான் படிக்க தெரியும். குட் பை மாம். என்னாச்சு விக்னேஷ்? அவ்வளோதானா? ஷேர் பண்ணிட்டு கிளம்புற? ஃபீலோட கிளம்புறியே, ஒரு உற்சாகத்தோட இல்லையே நீ. I just put in Tamil. அச்சச்சோ, something problem in my channel. எனக்கு இங்கிலீஷ்லேயே வருது. What problems here my channel? Please tell me. <laughs> யாராச்சும் சொல்லுங்க, ஏன் இங்கிலீஷ்ல வருது? நான் வந்து மாற்றவே இல்லையே, எதுவுமே ப்ராசஸ் மாற்றவே இல்லை, அப்படியே தான் வந்தேன். ஒர்க் பண்ணுறேம்மா. சரி விக்னேஷ், பார்த்துக்கோ, எதுக்கும் ஃபீல் பண்ணாத, யாரையும் நம்பாத. நம்பிக்கைன்றது வந்து நம்ம நம்ம மனசுல தெரியும் அது, அந்த ஒரு நம்பிக்கை. அதை பத்தி நான் பார்த்து புரிஞ்சுக்கோ. ஒர்க் இருந்தா பாரு, எதை பத்தியும் கவலைப்படாத, நல்லதே நடக்கும். Thank you அம்மா. Do you know English? No, no. <laughs> I can't understand English. I can't speak English. Only Tamil. Tamil பேசுங்க, எல்லாரும் தமிழ் பேசுங்க please. I don't know understand. Then unsubscribe from your channel. நீ அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? என்ன அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? நான் வந்து உன்னை சப்ஸ்கிரைப் பண்ணனா நீ சேனல் வச்சிருக்கியான்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் எப்படி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்? நீ சேனல் வச்சிருக்கியா சொல்லு தினேஷ். நீ எதுவுமே சொல்லாம அப்படியே வந்துடுவ, ஜாலியாக பேசிட்டு கிளம்பிடுவ. சேனல் இல்லைன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம். யார் யாரையோ நான் சப்ஸ்கிரைப் பண்றேன், உன்னை போய் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருப்பேனா? அப்படியே பண்ணியிருந்தாலும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவேனா சொல்லு? இப்படி சொல்லக்கூடாது. உண்மையாலுமே நீ சேனல் வச்சிருக்க எனக்கு தெரியாது. ப்ளீஸ் டெல் மீ, நீ சேனல் வச்சிருக்கியா? நான் அப்பயும் உன்கிட்ட நான் கேட்டுருப்பேன், வந்து சேனல் வச்சிருந்தேன்னா உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா எனக்கு ஷார்ட்ஸில் கமெண்ட் போடு தினேஷ், நான் போய் செக் பண்ணிட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படி சொல்லியிருக்கிறேன்.
டக்குன்னு தமிழில் போடானா என்னாச்சுன்னு தெரில எனக்கு. எல்லாத்தையும் வந்து இங்கிலீஷில் மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரில. எல்லாமே இங்கிலீஷில் வருது. நீங்கள் வந்து தமிழில் தான் டைப் பண்ணுறீங்க போல். சம்திங் இதில் நான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது? நான் செட்டிங்ஸில் போய் பார்க்கவா? Community moderation, automatic chat transaction இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது மாற்றணும்னு நினைக்கிறேன். Wait a minute. Automatic chat
Automatic chat translate இது ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன?
இல்லை, அது ஏன் தானா ஆனாச்சுன்னு நான் கேட்குறேன்.
தானாக தான் அப்டேட் விட்டு ஆன் ஆகுது. அது படிக்க தெரியாத மாதிரி பண்ணுது.
சரி, எதையும் தவறாக பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால தான். ஓகே, அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆயிருக்குது. இப்போ நான் அதை கேட்டுகிட்டே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே பண்ணிட்டேன். நான் எதையும் வந்து முழுசாக தெரிஞ்சுக்காம பண்ண மாட்டேன். ஏதாச்சும் தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்பேன். வேற ஒன்றும் இல்லை. Like, subscribe, comment, share. ஏய் பில்லா டேவிட், தினேஷ் வந்திருக்கான் பாரு. தினேஷ், ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா பாரு, சொல்லு தினேஷ். எனக்கு சாட்டில் வந்து இது பண்ணு, சாட் பண்ணு, கமெண்ட் பண்ணு. நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். நான் அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணலடா, நம்பு. நான் ஃபஸ்ட்டு சேனலே சப்ஸ்கிரைப் பண்ண ஞாபகம் இல்லை. ஏன்னா நீ சேனல் இருக்குன்னு சொன்ன மாதிரி எனக்கு தோணலை. Murali bro, Dinesh, Murali, David call you. Murali actually கிளம்பிட்டானோ தெரியல. தினேஷ்.
கிளம்பிட்டான் தான் போல. ஓகே டேவிட், என்ன பண்ற? எப்படி போகுது உன்னோட லைஃப் ஸ்டெடியூல்? என்ன ஷார்ட்ஸ் போடலையா? எனக்கு காமிக்கவே இல்லை. நேற்று தான் ஏதோ ஒன்று பார்த்தேன், போட்டேன். தணிகை மலையின் கல்லாவே பசும் பொன்னானாலும் முருகன் அருளால் பூவாவே நான். பால் பாயாசம் செய்யும்போது நீங்கள் பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதில் பாலில் வேக வச்சு செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஊற வச்சாதான் குழைவாக இருக்கும் பொங்கல், பால் பொங்கல். இப்போல்லாம் பொங்கல் டைம் ஆயிடுச்சு. பொங்கல் எப்படி வைப்பீங்க? உங்களுக்கு டிப்ஸு கொண்டு வந்தேன் நான். யார் இருக்கீங்க? சங்கர் உறவு வந்தீங்க, கிளம்பிட்டீங்க, இருக்கீங்களான்னு தெரியல. விக்னேஷ் சேடாட ஒரு மெசேஜ் வந்தாச்சு, ஆனால் மறுபடியும் கிளம்பியாச்சு. தினேஷ் வந்து ஒரு கொஸ்டினோட கிளம்பிட்டாச்சு. நீங்கள் என்ன ஏன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணீங்க சொன்ன மாதிரி. அதுக்கு நான் பதில் கேட்டேன், தினேஷ் பதில சொல்லலை. முரளி ப்ரோ ஹாய் போட்டான் தினேஷுக்கு, ஆனால் தினேஷ் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால பதில் வரலை. ஓ காதல் என்னை காதலிக்கவில்லை, ஓ காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை, சின்ன வெண்ணிலா காத்திருக்கிறேன், உன்னை எண்ணி பூத்திருக்கிறேன். தீயில் வேகும் போதும் ஓதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். வாங்க கைஸ், லைக் பண்ணிட்டு வாங்க, பேசுங்க. லைவ் எப்படி போடணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க. என்னோட லைவ்ல நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க. ஏன் வர மாட்டேங்கிறீங்க அதையும் சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க. சுட சுட உருளைக்கிழங்கு பொரியல் தயாராகிட்டு இருக்கு, வாங்க சாப்பிடலாம். பால் பாயாசம் செய்வதற்கு பச்சரிசியை களைந்து அரை மணி நேரம் ஊற வைத்து பாலில் வேக வைக்கவும். பிறகு சிறிது சிறிதாக பாலை சேர்த்து சர்க்கரை போட்டால் ருசி அதிகமாகும். இது இங்கே ஒரு பேப்பர் படித்தேன், அதில் இருந்துச்சு, அதனால நான் சொல்கிறேன். என்னாச்சு, இருக்கீங்களா? லைவை முடிச்சிடலாமா? அன்பான உறவுகளே சொல்லுங்க. சரி, நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். எப்போ வந்து நீங்கள் அடை செஞ்சாலும் பருப்பு கூட வந்து ஒரு பிடி கொள்ளு இருக்கு இல்லையா, அதை சேர்த்து அரைச்சி நம்ம வடை சுட்டோமோ அடை சுட்டோமோ அப்படி சொன்னால் வாயு தொல்லை இருக்கவே இருக்காது. கொள்ளு வந்து ரொம்ப நல்லது. இளைத்தவனுக்கு கொழுத்தவனுக்கு எள்ளு, இளைத்தவனுக்கு கொள்ளு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. இந்த பழமொழி மாதிரி நிறைய எதனா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் இருக்கிறீங்க, யாரு இல்லை, எதுவுமே தெரியல. நான் மாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
ஏன்னா பூட்டிடுற? சைக்கிள் எத்துன்னு போகலையா? நடந்து போனியா?
திறந்துதான் இருக்கு போ.
ஆ, அப்படி பூட்டி வச்சிருக்கியா? எப்படி பூட்டி இருக்குன்னு தெரியல.